அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எங்கெல்லாம் பொதுமக்கள் சிறுபான்மையினராக இருக்கிறார்களோ அங்கெல்லாம் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களிலிருந்து அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அவர்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் என்கின்ற துவாவோடு ஆரம்பம் செய்கின்றேன். பொதுவாக மக்கள் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய பகுதிகளில் அவர்களுக்கு உண்டான பாதுகாப்பு என்பது பெரும்பான்மையினராக எந்த மக்கள் வசிக்கின்றார்களோ வாழ்கிறார்களோ அவர்கள்தான் பாதுகாப்பு அளிக்க வேண்டும். இறை விசுவாசம் கொண்டிருக்கக்கூடிய நாம் இன்னும் கூடுதலாக நம்முடைய ஈமானுக்கு எந்த வகையிலும் குறைவு, பிறழ்வு, களங்கம் ஏற்படாத வண்ணம் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் பல நூற்றாண்டுகளாக நமக்கு கற்றுத்தந்திருக்கிறது. காலங்கள் சூழ்நிலைகள் மாறினாலும் கூட அந்தந்த காலகட்டத்தில் வாழக்கூடிய இறை விசுவாசினுடைய ஈமான் ஒரே மாதிரியாகத்தான் இருக்க வேண்டும். அந்த அளவிற்கு உறுதியானதாக வலிமையானதாக ஒரு இறை விசுவாசினுடைய ஈமான் இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு மிக அழகாக நமக்கு எடுத்து காட்டுகின்றது. நம்முடைய ஈமான் உறுதியாகிவிட்டது என்று சொன்னால் அந்த ஈமானை பாதுகாப்பதற்காக எப்படிப்பட்ட சிரமங்கள், இன்னல்கள், அடக்குமுறைகள் நமக்கு வந்தாலும் கூட அதை எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்குண்டான துணிவை அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு நமக்கு கொடுத்து கொண்டே இருப்பான், இதுவரைக்கும் கொடுத்து வந்திருக்கிறான் என்பதை நமக்கு வரலாறுகள் மிக அழகாக சுட்டி காட்டுகின்றது. வரலாற்றிலிருந்து ஒரு செய்தியை வாசித்து கொண்டிருக்கின்ற பொழுது கண்ணில் பட்ட ஒரு செய்தி, மிகுந்த ஆச்சரியத்திற்குரிய ஒரு செய்தி. ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மிகச்சிறந்த ஈமானுடைய உறுதி மிக்கவர்கள். அவர்கள் இவர்களுடைய ஈமானுடைய உறுதியை கண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு வார்த்தையை நான்காவது கலீஃபா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த தகவல் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை பார்த்தும் இந்த வார்த்தையை கூறியது கிடையாது. ஆனால் ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து இந்த வார்த்தையை கூறியிருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள்.
உஹது போர்க்களம் எவ்வளவு கடுமையான போர்க்களம் என்பது நாம் தெரியும். ஒரு நடுநிலையான கண்ணோட்டத்தில் பார்க்கின்ற பொழுது அந்த போர்க்களத்தில் முஸ்லிம்கள் பெருமளவில் தோல்வி அடைந்திருந்தார்கள். அந்த தருணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக சில நபித்தோழர்கள் இருந்தார்கள். அதில் ஒருவர்தான் ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்களை பார்த்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாமெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை உண்டு, எங்கள் தாயும் எங்களுடைய தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படித்தான் எல்லா நபித்தோழர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறக்கூடிய ஒரு வார்த்தை, ஃபிதாக்க அபி வ உம்மி, நானும் என்னுடைய உயிரும் என்னுடைய தாயும் என்னுடைய தந்தையும் உங்களுக்கு சமர்ப்பணம், நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ அதன்படி நாங்கள் நடக்கிறோம் என்பதாக இந்த வார்த்தையை ஒவ்வொரு நபித்தோழரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது காதல் கொண்ட ஒவ்வொருவரும், நேசம் கொண்ட ஒவ்வொருவரும், அன்பு கொண்ட ஒவ்வொருவரும் இதை கூறுவார்கள். ஆனால் அதற்கு நேர் எதிராக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், சஅதே ஃபிதாக்க அபி வ உம்மி, என்னுடைய தாயும் என்னுடைய தந்தையும் உமக்கு சமர்ப்பணம், இருமி நீங்கள் அம்பை எய்யுங்கள், அம்பை எய்யுங்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போர்க்களத்தில் நடந்த அந்த நிகழ்வை சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து கூறக்கூடிய அந்த நிகழ்வை அருகிலிருந்த அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்டுவிட்டு நமக்கு பின்னாளில் அறிவித்து காட்டுகிறார்கள். எந்த அளவிற்கு ஈமானுடைய உறுதியும் வீரத்தினுடைய உறுதியும் விவேகத்தினுடைய உச்சமும் கொண்டவர்கள் ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். வரலாற்றில் அவர்களுடைய தரவுகளை பார்க்கின்ற பொழுது, அவர்களை செயல்கா செயல்பாடுகளை பார்க்கின்ற பொழுது எந்த இடத்திலும் அவர்கள் சருகியதாக வரலாறு நமக்கு எடுத்து காட்டவில்லை. எந்த அளவிற்கென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே சுவனத்திற்கு நன்மாராயம் கூறிய பத்து நபித்தோழர்களில் ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவருடைய ஈமான் எந்த அளவுக்கு உறுதியானது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது உஹது போர்க்களத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. அடுத்து அப்படியே சுமார் ஒரு பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டார்கள். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தினுடைய இரண்டாவது ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருந்தார்கள். அன்றைய காலகட்டம் மிகச்சரியாக கிபி ஆறுநூற்றி முப்பத்தி ஏழாவது ஆண்டு ஹிஜ்ரி பதினைந்தாவது ஆண்டு வாக்கில் நடந்த ஒரு ஒரு நிகழ்வு.
இப்பொழுதெல்லாம் ஆன்மீகத்தினுடைய கேந்திரமாக, மார்க்க அறிவினுடைய கேந்திரமாக சில நகரங்கள் இருந்தது. அதில் மதினா மிக முக்கியமான ஒன்று. ஆனால் இன்றளவிலும் ஈராக் பகதாத் என்பது மிக முக்கியமான கேந்திரமாக இருந்திருக்கிறது. ஆன்மீகத்திலும் சரி, வணக்க வழிபாடுகளும் சரி, நாம் தொழுகை தொழக்கூடிய அந்த வணக்க வழிபாடுகள் எந்தெந்த முறைகளெல்லாம் செய்கின்றோமோ அதை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் அந்த பகதாத், அந்த ஈராக் ஒரு காலகட்டத்தில் வருவதற்கு முந்தைய காலகட்டம். அப்பொழுது யாரும் முஸ்லிம்களாக இல்லை அந்த நாட்டில், ஈராக் ஈரானுடைய பகுதிகளில் பெருசியர்கள் ஆண்டு கொண்டிருந்தார்கள். கிபி அறுநூத்தி முப்பத்தி ஏழாவது ஆண்டு வாக்கில் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தலைமையில் கலீஃபாவை பொறுப்பேற்ற பிறகு பல்வேறு விதமான பொருள்கள் மார்க்கத்தை எத்தி வைக்கக்கூடிய பல விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதில் இடையில் ஒரு சிறிய போர் ஒன்று, மிகுந்த ஆச்சரியமான ஒரு விஷயம் அது. அந்த பகுதியினுடைய பெயர் கௌசா என்கின்ற ஒரு பகுதி, ஈராக்கினுடைய கௌசா என்கின்ற ஒரு பகுதி. ஜுஹ்ரா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உப தளபதியாக, மெயின் தளபதியாக ஸஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுக்கு கீழாக உப தளபதியாக ஜுஹ்ரா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நிற்க, எதிரணியில் அந்த கௌசா பகுதியினுடைய இளவரசராக இருந்த ஷஹ்ராயர் என்பவருடைய தலைமையில், அவர்தான் இளவரசர், அவர்தான் தளபதி, அவருடைய தலைமையில் போர் நடக்கின்றது. அவருடைய ஆடை அலங்காரங்கள் எல்லாம் அந்த பெர்சியர்களுடைய அந்த ஆடை வடிவமைப்பு என்பது மிகுந்த உயர்ந்த நிலையில், அதுவும் அரச வம்சத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய உடை அலங்காரம் எந்த அளவிற்கு உயர்ந்த நிலையில் இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. போருக்கு தயாராக இருக்கக்கூடிய தருணத்தில் அந்த இளவரசன் ஜுஹ்ராவை பார்த்து குறிப்பிட்டு காட்டுகிறார், நமக்குள்ளாக சண்டை வேண்டாம், ஒரே ஒரு நபரை அனுப்பிவை என்னிடத்தில், உன்னிடத்தில் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய படைகளில் ஆகச்சிறந்த ஒருவரை என்னிடத்தில் அனுப்பிவை, நான் அவரை கொன்று விடுகிறேன், அதில் இத்தோடு போரை முடித்துக் கொள்வோம் என்பதாக சொல்ல ஜுஹ்ரா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், நான் கூட உன்னிடத்தில் போரிடலாம் என்று நினைத்திருந்தேன், நீ இவ்வளவு கர்வம் பிடித்தவன் என்கின்ற காரணத்தினால் என்னுடைய சிப்பாய் ஒருவரை நான் அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லி நாபூல் என்று சொல்லக்கூடிய ஒரு அடிமையை அனுப்பி வைக்கிறார்கள். மிக கடுமையான சண்டை. இறுதியில் இந்த நாபூல் என்பவர் வெற்றி பெற்றுவிட்டு அந்த இளவரசர் கொல்லப்படுகிறார். அவருடைய ஆடைகள் அனைத்தையும் கழட்டி ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய முன்னிலையில் இந்த நாபூல் என்பவர் வைக்கிறார். வைத்த பிறகு அபு ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த சாதாரண சிப்பாயினிடத்தில் சொல்லுகிறார்கள், இந்த ஆடையை நீ அணிவித்துக்கொள் என்கிறார்கள். இளவரசருடைய ஆடையை அவர் அணிவித்து வந்த பிறகு ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு விஷயத்தை அங்கு ஞாபகம் ஊட்டுகிறார்கள். அந்த கஸ்வா என்பது என்ற இடம் என்பது வேறு எந்த இடமும் கிடையாது. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக ஏகத்துவத்தை எடுத்து வைத்ததற்காக நும்ரூத் என்று நான் தான் கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருந்த ஒரு அரசனால் கைது செய்யப்பட்ட மும்மதங்களுடைய தந்தையாக போற்றப்படக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கைது செய்யப்பட்டு இருக்க வைக்கப்பட்ட இடம்தான் அந்த கஸ்வா என்கின்ற இடம். காலத்தை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா எப்படி மாற்றிவிட்டான் பாருங்கள். அந்த கஸ்வா பகுதி வெற்றி கொள்ளப்பட்ட பிறகு மதியன் என்கின்ற பகுதிக்கு இந்த படை நகருகின்றது. வரலாற்றினுடைய இஸ்லாமிய வரலாற்றை, பொதுவாக உலக வரலாற்றை அன்றைய அரபுலகத்தில் எழுதி கொண்டிருந்த தபரி எழுதுகிறார்கள். அல் பிதாயா வன் நிகாயா நிகாயாவில் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதுகிறார்கள். சுமார் எழுபதாயிரத்திற்கும் அதிகமான படையணி வீரர்கள் மதியன் என்கின்ற அந்த நகரத்தை நோக்கி செல்கிறார்கள். எதிரிகள் ஒரு புறம் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த படை செல்கின்ற பொழுது வழியெங்கும் அவர்களுக்கான பாதைகள் அமைக்கப்பட்டு கொண்டே இருந்தது. ஒரு வாராக மதாயன் என்கின்ற நகரத்திற்குள் சென்றாகிவிட்டது. இடையில் திஜ்லா அல்லது தஜ்லா என்று சொல்லக்கூடிய ஒரு புகழ்பெற்ற நதி குறுக்கிடுகின்றது. இவர்களால் நதியை கடக்க முடியவில்லை. காரணம், பாலத்தை எல்லாம் இடித்து விட்டார்கள். அதாவது அந்த பக்கம் கடக்காத அளவிற்குண்டான எல்லா காரியமும் செய்தாகிவிட்டது. படையணியின் எதிரிகள் அந்த பக்கம் இருக்க, முஸ்லிம்கள் இந்த பக்கம் இருக்கிறார்கள். ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரதிய இன்னும் ஒரு சிறிய சிறிய விஷயம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கொல்லப்பட்ட, அவர்கள் கைது செய்யப்பட்ட அந்த இடத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தையும் ஓதியிருக்கிறார்கள் ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த திஜ்லா நதியை கடப்பதற்குண்டான வழிவகைகள் பார்த்தார்கள், எதுவுமே இல்லை. எழுபதாயிரம் படைகள் வலதும் புறமாக அணிவகுக்கப்பட்டு இருக்க அல்லாஹுவினுடைய திருநாமத்தை கூறி தபரி அவர்கள் எழுத மிக அழகாக எழுதுகிறார்கள். மாற்று கொள்கையுடைய ஷிப்லி நுஅமானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூட தம்முடைய அல் ஃபாரூக் என்கின்ற நூலிலும் இந்த தகவலை எழுதுகிறார்கள். ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை கூறிக்கொண்டு அந்த நதியில் காலடி வைக்கிறார்கள். அவருடைய குதிரை காலடி எடுத்து வைக்கிறது. படையணி வீரர்கள் காலடியை எடுத்து வைக்கிறார்கள். வலதும் புறமுமாக எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் எப்படி தரையில் அந்த படையணி நடந்ததோ அதே போன்று அந்த நதியிலும் இந்த படையணி குதிரைகளோடு வீரர்களோடு நடந்து நதியை கடக்கின்றது. எதிரணி வீரர்கள் இவர்கள் ஜின்களா மனிதர்களா என்று ஆச்சரியப்படத்தகுந்த வகையில் அவர்கள் ஆச்சரியப்பட்டு போனார்கள் என்பதாக அந்த வரலாற்று தகவல் நமக்கு பதிவு செய்யப்படுகின்றது. பிறகு கடுமையான சண்டை நடக்கின்றது. முஸ்லிம்கள் வெற்றி கொண்டு விட்டார்கள். வெற்றி கொண்ட பிறகு முதல் முதலாக கிபி ஆறுநூத்தி முப்பத்தி ஏழாவது ஆண்டு வாக்கில் அந்த கிஸ்ராவினுடைய அரண்மனையில் மெம்பர் படி வைக்கப்பட்டு ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தலைமையில் உலக வரலாற்றில் முதல் ஜும்மா ஈராக்கில் நடத்தப்பட்டது. சுபஹானல்லாஹ், எவ்வளவு உன்னதமான உறுதியான ஈமான் என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டும். அப்பொழுது ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு வசனத்தை ஓதி காட்டினார்கள். அந்த வசனம் நம்மில் ஒவ்வொருவருக்கும் மிகச் சரியான வசனமாகும். கம் தரக்கு மின் ஜன்னாத்தின் வ உயூன் வ ஸுரூஇன் வ மகாமின் கரீம் வ நிஅமத்தின் கானு ஃபீஹா ஃபாக்கிஹீன் கதாலிக் வ அவ்ரஸ்னாஹா கௌமன் ஆஹரீன் ஃபமா பக்கத் அலைஹிமுஸ் ஸமாஉ வல் அர்து வமா கானு முன்லரீன். சதக்கல்லாஹுல் அலியுல் அலீம். சூரத்து துஹான் நாற்பத்தி நான்காவது அத்தியாயம் இருபத்தி ஐந்தாவதிலிருந்து இருபத்தி ஒன்பது வசனங்கள் வரைக்கும் அவர்கள் ஓதி காட்டுகிறார்கள். எவ்வளவோ தோட்டங்களையும் வயல்வெளி நீரூற்றுக்களையும் அந்த மக்கள் விட்டு சென்று விட்டார்கள். உயர்தரமான இல்லங்களையும் வீடுகளையும் விவசாய நிலங்களையும் அந்த மக்கள் விட்டு சென்றார்கள். அவர்கள் எவ்வளவோ அனுபவித்த அத்தனை நிஅமத்துகளையும் அருள் வளங்களையும் அந்த மக்கள் விட்டு சென்று விட்டார்கள். அப்படித்தான் நடந்து விட்டது. வேறு ஒரு மக்களை நாம் அந்த இடத்திற்கு வாரிசுதாரர்களாக ஆக்கிவிட்டோம் என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா. அந்த அநியாயம் செய்த, அந்த அழிச்சாட்டியம் செய்த, சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்திய மக்களை அதிகாரம் இருக்கின்றது என்பதற்காக யாரெல்லாம் அடக்கி ஆண்டார்களோ, அடக்கு முறைகளை செலுத்தினார்களோ, அதில் ஒரு சைக்கோத்தனமான ஒரு குரூரமான சந்தோஷத்தை கொண்டார்களோ, அவர்களுக்காக வானமும் அளவில்லை பூமியும் அளவில்லை என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா. நாம் மரணித்து விட்டால் நமக்காக வானம் அள வேண்டும், நமக்காக பூமி அள வேண்டும். அபூ யாலாவில் பதிவு செய்யப்படுகின்றது ஆதாரபூர்வமான முறையில். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு இறை விசுவாசி மரணித்து விட்டால் வானத்தில் இரண்டு வாசல்கள் இருக்கின்றன. அதில் ஒரு வாசல் வழியாக அவருக்கான வாழ்வாதாரங்கள் வந்து கொண்டே இருக்கும். மற்றொரு வாசல் வழியாக அவருடைய சொல், செயல், அவருடைய நற்காரியங்கள் யாவும் மேலே சென்று கொண்டே இருக்கும். எப்பொழுது அந்த இறை விசுவாசி மரணித்து விட்டானோ அந்த வாசல் தடைபட்டதற்காக அந்த வாசல், வானத்துடைய வாசல்கள் அழும். சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு இறை விசுவாசி மரணித்து விட்டான் என்று சொன்னால் அவனுக்காக அந்த பூமி நாற்பது நாள்கள் அழும் என்கிறார்கள். இதை முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள் அவர்களிடத்தில்.
சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்கிறார்கள், ஒரு மனுஷன் இறந்துட்டான்னாக்கா பூமியெல்லாம் அழுமா என்று அவர்கள் கேட்கிறார்கள். அப்பொழுது முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எதிர்கேள்வி ஒன்றை கேட்கிறார்கள். ஏப்பா, ஒரு மனுஷன் பிறந்ததிலிருந்து வாழ்கின்றதிலிருந்து ஹலாலான முறையில் சம்பாதிக்கிறான், ஹலாலான முறையில் செலவழிக்கிறான், பொது விஷயங்களுக்காக எவ்வளவோ செலவழிக்கிறான், குடும்பத்தை பாதுகாக்கிறான், குடும்பத்துக்காக உழைக்கிறான், அல்லாவுக்காக தொழுகிறான், நோன்பு வைக்கிறான், சஜிதா செய்கிறான், ருக்கு செய்கிறான். அவ்வளவு ஒரு இடத்துல செஞ்ச ஒரு மனுஷன் இறந்துட்டான்னாக்கா இல்லைன்னாக்கா அந்த பூமி அழாதா என்று திருப்பி கேட்கிறார்கள். என்ன செய்ய போகிறோம் நாம்? நாம் ருக்கு செய்த, நாம் சஜிதா செய்த, நாம் நல்ல முறையில் வாழ்ந்த இடங்களை இழந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பூமி நன்றியினால் அழுகிறது. இறை விசுவாசிகளாகிய நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். உறுதியான ஈமான் எப்பொழுதும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். நம்மிடத்தில் ஈமான் இல்லை என்று சொன்னால் நமக்காக பூமி என்ன, சக மனிதர்கள் கூட அழமாட்டார்கள். யோசித்துக் கொள்ள வேண்டும். அடக்கு முறையினால் நமக்கு இருக்கக்கூடாது. அதிகாரத்தின் மூலமாக ஆணவத்தினால் பிறரை அடக்கக்கூடாது. நம்மிடத்தில் ஏதோ ஒரு பவர் இருக்கிறது என்பதற்காக அதற்கு கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களை ஒரு காலம் அந்த அதிகாரத்தை வைத்து நாம் துஷ்பிரயோகம் செய்துவிடக்கூடாது. அப்படி செய்தால் அவர்களுக்காக அழுவதற்காக வானமும் இருக்காது, பூமியும் இருக்காது என்கின்ற வசனத்தை ஸஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஓதிவிட்டு அந்த ஜும்மா தொழுகையை நிறைவேற்றி காட்டுகிறார்கள். ஆகவே வரலாற்றினுடைய எச்சங்களை வாசிக்கக்கூடிய நாம், வரலாற்றினுடைய தகவல்களை தெரிந்து கொள்ளக்கூடிய நாம் சொல்லக்கூடிய ஒரே செய்திதான், நம்முடைய ஈமான் பலமிக்கதாக எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.